ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இது பார்த்தீங்கன்னா PS Storesலேருந்து Tamil New Year scheme கொண்டு வந்திருக்கோம். அதோட சீரிஸ் தான் பார்த்துட்டு இருக்கீங்க நம்ம சேனலில் லைனாக. இப்போ இந்த ஸ்கீம் என்னன்னு பார்த்தீங்கன்னா money saving scheme. Money saving scheme பற்றி தான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். முதல்ல ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ வந்து வாட்ச் பண்ணுங்கள். இதில் என்னென்ன வந்து ஸ்கீம்ஸ் இருக்குது, ஆஃபர்ஸ் என்ன இருக்குது அப்படின்றது அப்போ தான் வந்து உங்களுக்கு கிளியர் கட்டாக தெரியும். ஆஃபர்ஸ்லாம் அவைல் பண்ணோன்னா மறக்காமல் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வாட்ச் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு வந்து இந்த ஸ்கீம் டீட்டெயில் பார்த்துடலாம். ஸ்கீமில் வந்து பார்த்தீங்கன்னா 2000 ரூபாய் கேஷ் நீங்கள் பே பண்ணுறீங்க அப்படின்னா 12 மாதம் பே பண்ணணும். போனஸாக வந்து 6000 போட்டு 30,000 ரூபாய் கேஷ் வந்து உங்களுக்கு நெக்ஸ்ட் இயர் தமிழ் நியூ இயருக்கு நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். இந்த ஸ்கீம் நம்மளுக்கு மெயினாக யாரெல்லாம் ஜாயின் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் இயர் ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறதுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்க மாதிரி தான் இந்த ஸ்கீம் வந்து கொண்டு வந்திருக்கோம். ஏன்னா ஆல்ரெடி எக்ஸிஸ்டிங் கஸ்டமர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறதுக்காக தான் நம்மக்கிட்ட இந்த ஸ்கீமே வந்து கேட்டிருந்தாங்க. நம்ம வந்து 2000 இப்போ கட்டிகிட்டே வராங்க அப்படின்னா 24,000 கட்டுவாங்க, 6,000 மேலே போட்டு 30,000 வந்து கொடுப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டுற டைமும் வந்து ஏப்ரல் இல்லை மே மந்த்து தான் வரும். அந்த டைம் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்காக இந்த ஸ்கீம் வந்து வந்திருக்கு. இதில் நீங்கள் 2000 மட்டும்தான் கட்டணுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்படி கிடையாது. 2000 கட்டலாம், 5000 கட்டலாம், 10,000 கட்டலாம். அதுக்கு மேலே நீங்கள் கட்டணும்னு விருப்பப்படுறீங்கன்னா அது கட்டலாம். அதுக்கேற்ற இன்ட்ரெஸ்ட் எவ்வளோ வருமோ அதுக்கேற்ற மாதிரி கால்குலேட் பண்ணி உங்களுக்கு வந்து ரிட்டர்ன் வந்து கிடைக்கும். ஓகேங்களா? இப்போ என்னென்னு சொல்லிடுறேன். இப்போ 2000 கட்டுறீங்க அப்படின்னா 30,000 வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். 5000 கட்டுறீங்கன்னா 75,000 வாங்கிக்கலாம். அதே நீங்கள் மந்த்லி 10,000 பே பண்ணுறீங்க அப்படின்னா 1,50,000 வந்து நீங்கள் வாங்கிக்கிற மாதிரி இருக்கும். இதே ஒரு வாட்டி தமிழ்லேயே உங்களுக்கு சொல்லிடுறேன், ஏன்னா இங்கிலீஷ்லேயே சொல்கிறியப்பா அப்படின்னு கேட்பீங்க, அதுக்காக அதுவும் சொல்லிடுறேன். 2000 ரூபாய் பே பண்ணுறீங்க மாதம் அப்படின்னா 30,000 ரூபாய் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்த வருஷம் தமிழ் நியூ இயருக்கு இது 12 மாதம் ஸ்கீமு. இதே மணி சேவிங் ஸ்கீமில் 10 மாதமும் இருக்குது. இந்த வீடியோ ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள், அதை பற்றியும் டீட்டெயிலாக சொல்கிறேன். இதுக்கு நடுவில் ஆஃபர்ஸுமே இருக்குது, அதுவுமே உங்களுக்கு தெரியணும்னா வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்புறமா கமெண்ட்டில் வந்து இந்த ஸ்கீம் உங்களுக்கு எவ்வளோ பிடிச்சிருக்கு, இதில் எதனா சேஞ்சஸ் பண்ணணும்னாலும் அதுவும் சொல்லுங்கள். கமெண்ட்டில் சொன்னீங்கன்னா எதனா கன்சிடர் பண்ண முடியுமான்னு வந்து பார்க்கலாம். வந்து இன்னொரு ஸ்கீம் இருக்குன்னு சொல்லியிருந்தேன். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா இதே ஸ்கீம்லேயே 10 மாதம் கட்டினீங்கனாலே போதும். 2000 ரூபாய் 10 மாதம் 20,000 ரூபாய் கட்டுவீங்க. நீங்கள் வாங்கும் போது 25,000 ரூபாவா வாங்கிக்கலாம். அது என்ன ஸ்கீம்னு பார்த்தீங்கன்னா எப்போ ஸ்டார்ட் ஆகுதுன்னா ஏப்ரல்லேருந்து கட்ட ஸ்டார்ட் பண்ணுவீங்க, ஜனவரிக்கெல்லாம் கட்டி முடிச்சிருவீங்க. 10 மாதம் தான், வெறும் 20,000 ரூபாய் தான். நீங்கள் வாங்குறது எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 25,000 ரூபாய் நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். அடுத்த ஏப்ரல், அடுத்த தமிழ் புத்தாண்டுக்கு உங்கள் கையில் வந்து பார்த்தீங்கன்னா 25,000 ரூபாய் இருக்கும். அதுவுமே வந்து நீங்கள் ஸ்கூல் ஃபீஸ்க்கும் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்மக்கிட்ட இதே மாதிரி நிறைய ஸ்கீம்ஸ் இருக்குது. Gold Scheme இருக்குது, ப்ரொவிஷன் ஸ்கீம் இருக்குது, அது இல்லாமல் கேஷ் ஸ்கீம்லேயே வந்து 2 ஸ்கீம் இருக்குது. அதில் கூட வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ஸ்கீமில் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா என்ன பெனிஃபிட் இன்னொன்று இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்மக்கிட்டே வந்து Gold Scheme ஜாயின் பண்ணியிருக்கேன் அப்படின்னா இந்த மணி சேவிங் ஸ்கீம்லேயும் ஜாயின் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா இப்போ நீங்கள் போயிட்டு ஒரு நகை எடுக்க போகிறீங்க. இப்போ நம்ம கொடுக்கறது Gold Scheme பார்த்தீங்கன்னா 4 கிராம். ஓகே, நெக்ஸ்ட் சேவிங் ஸ்கீம்லேயே 10 மாதம் ஸ்கீம் இருக்குன்னு சொல்லியிருந்தேன். அது என்னன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த ஸ்கீம் டீட்டெயிலாம் உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா, உங்களுக்கு வேணும் அப்படின்னா என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, வாட்ஸ்அப்பில் ஹாய்னு ஒரு மெசேஜ் அனுப்புங்க. ஸ்க்ரீனில் நம்பர் கொடுக்குறேன். இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஹாய்னு ஒரு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா உங்களுக்கு டீட்டெயில் எல்லாமே சென்ட் பண்ணுவாங்க. உங்களுக்கு எது வேணுமோ பார்த்துட்டு நம்மக்கிட்ட ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? வாங்க 10 மாதம் மணி சேவிங் ஸ்கீம் பற்றி பார்க்கலாம். இது 10 மாதம் எப்போ ஸ்டார்ட் ஆகுது அதுவுமே சொல்லிடுறேன். நிறைய பேருக்கு இந்த டவுட்ஸுமே இருக்குது. ஏப்ரல் இப்போ நடந்துட்டு இருக்குல்ல, ஏப்ரல் 2025 ஸ்டார்ட் ஆகுது. அடுத்த வருஷம் ஏப்ரல் 2026 உங்களுக்கு செட்டில்மெண்ட் ஆகும். ஆனால் நீங்கள் கட்டுற பீரியட் பார்த்தீங்கன்னா ஏப்ரல்லேருந்து ஜனவரி மாதம் வரைக்கும் கட்டுவீங்க. 2 மாதம் கூலிங் பீரியட் இருக்குது இதில். அதுக்கப்புறமா உங்கள் கையில் எவ்வளோ பணம் வரும்னு பார்த்தீங்கன்னா 25,000 ரூபாய் வாங்குவீங்க. நீங்கள் கட்டுறது 20,000 ரூபாய் தான், ஆனால் உங்களுக்கு வர்றது பார்த்தீங்கன்னா 25,000 ரூபாய் வரும். நீங்கள் வெறும் 2,000 ரூபாய் தான் கட்டணுமா அப்படின்னு யோசிக்க வேண்டாம். உங்கள் கையில் எவ்வளோ இருக்கோ அவ்வளோ கட்டலாம். நாம 3 ஸ்பிளிட்டப்பாக வந்து கொடுத்துருக்கோம். 2,000 இருக்குது, 5,000 இருக்குது, 10,000 இருக்குது. என்கிட்ட 10,000 மேலேயும் என்னால் சேவ் பண்ண முடியும்ப்பா அப்படின்னு சொல்கிறீங்கன்னா நீங்கள் வந்து கட்டலாம். அதுக்கு எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் வருதோ அதுக்கேற்ற மாதிரி இந்த ஸ்கீமுக்கு எவ்வளோ வருமோ அது போட்டு உங்களுக்கு வந்து கொடுப்போம். இப்போ 2,000 ரூபாய் கட்டுறீங்க அப்படின்னா 25,000 ரூபாய் வரும். 5,000 ரூபாய் கட்டுறீங்கன்னா 62,500 ரூபாய் வரும். 10,000 ரூபாய் கட்டுறீங்கன்னா 1,25,000 ரூபாய் நீங்கள் அடுத்த வருஷம் தமிழ் நியூ இயருக்கு வாங்கிக்கலாம். ஓகேங்களா? இப்போ இந்த ஸ்கீமில் நீங்கள் ஜாயின் பண்ணணும்னு விருப்பப்படுறீங்க அப்படின்னா நம்ம நம்பர் எடுங்க, உடனே ஹாய்னு மெசேஜ் அனுப்புங்க வாட்ஸ்அப்பில், உங்களுக்கு டீட்டெயில் வரும், நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது மட்டும் இல்லாமல் இதுக்கு எதனா ஆஃபர் இருக்கா அப்படின்னு கேட்டிருக்கீங்கன்னா ஆஃபருமே இருக்குது. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் ஆஃபர் வந்து ரிவீல் பண்ணுறேன். ஓகேப்பா, நான் ஜாயின் பண்ணுறதுக்கு வில்லிங்காக இருக்கேன், எப்படி ஜாயின் பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கேஷாக வந்து தான் டேரெக்டாக கட்டினா தான் ஜாயின் பண்ண முடியுமா, இல்லை வேறு எதனா ஆப்ஷன் இருக்கா அப்படின்னு கேட்குறீங்கன்னா எல்லா விதமான ஆப்ஷனுமே இருக்குது நம்மக்கிட்ட. இப்போ வாட்ஸ்அப் பண்ணுறீங்களே, வாட்ஸ்அப் மட்டும் பண்ணுங்கள். அதுலேயே வந்து எந்த அக்கௌண்ட்டுக்கு நீங்கள் பேமெண்ட் பண்ணணும், எப்படி பேமெண்ட் பண்ணணும், எந்த ஸ்கீமுக்கு பேமெண்ட் பண்ண போகிறீங்க, எல்லா டீட்டெயிலுமே வந்து கேட்பாங்க. நீங்கள் சொல்லிவிட்டு நீங்கள் பேமெண்ட் பண்ணிக்கலாம். கேஷாக வந்து கட்டுறீங்க அப்படின்னா நம்மளை டேரெக்டாக வந்து மீட் பண்ணி நீங்கள் கேஷாக வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். ரிட்டன் வாங்கும் போது பார்த்தீங்கன்னா நீங்கள் பேங்க் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறீங்க, இல்லை ஜிபே, ஃபோன்பே, பேடிஎம் பண்ணுறீங்க அப்படின்னா திரும்பி ரிட்டன் உங்களுக்கு வந்து நம்ம அதே மோட்லேயும் பேமெண்ட் பண்ணுவோம். அப்படி இல்லை எனக்கு கேஷாக வந்து கொடுங்கன்னா நீங்கள் தான் டேரெக்டாக வந்து நம்மக்கிட்ட கலெக்ட் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். கேஷாக கட்டுறீங்கனாலும் பேங்க் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணனாலும் அதுவும் ஆப்ஷன் இருக்குது. நீங்கள் பேங்க் டீட்டெயில் முன்னாடியே வந்து எங்களுக்கு கொடுத்தீங்கன்னா தான் நாங்கள் பேங்க் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியும். அதே மாதிரி கேஷாக வேணும் அப்படின்னாலும் முன்னாடியே சொன்னீங்கன்னா தான் அதுக்கேற்ற அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணி நாங்கள் உங்களுக்கு வந்து ரிட்டன் கொடுக்கும் போது எங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? இப்போ ஸ்கீம் வந்து எந்த பீரியட்லேருந்து எந்த பீரியடு எப்படி ஜாயின் பண்ணணும் எல்லாமே வந்து சொல்லியிருக்கேன். இப்போ அது மட்டும் இல்லாமல் இப்போ வாட்ஸ்அப்பில் கொடுக்குற நம்பருக்கு தயவு செய்து பேமெண்ட் வந்து பண்ணாதீங்க. ஏன்னா பேமெண்ட்டுக்கு கொடுக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப்பு, ஃபோன் கால் எதுவுமே பண்ணாதீங்க, உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் எதுவுமே வராது. ஓகேங்களா? இதுக்கு வந்து இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா அதுக்கு ஒரு பேங்க் டீட்டெயில் இல்லைனா ஃபோன் நம்பர் வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க. அந்த ஃபோன் நம்பரில் பேமெண்ட் பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் நீங்கள் எந்த நம்பருக்கு அனுப்பணும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 99416 79363. அந்த நம்பர் ஸ்க்ரீனில் வந்து ஸ்க்ரால் ஆகிட்டு இருக்கு பாருங்கள். அந்த நம்பருக்கு தான் நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணணும், பேமெண்ட் பண்ணக்கூடாது. சரிங்களா? பேமெண்ட் பண்ணுற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணக்கூடாது. இதுதான் முக்கியமானது. உங்களுக்கு இந்த நம்பர் கொடுத்துருக்கோம்ல ஸ்க்ரீனில் ஒரு நம்பர், அந்த நம்பரில் தான் நீங்கள் வந்து எந்த ஒரு டீட்டெயில் கேட்கணும் அப்படின்னாலும், குவரிஸ் கேட்கணும் அப்படின்னாலும் அந்த நம்பரில் தான் கேட்கணும். நீங்கள் பேமெண்ட் பண்ணுறதுக்கு கொடுக்குற நம்பரு பேமெண்ட்டுக்கு மட்டும் யூஸ் பண்ணுங்கள். அதோட ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பணுன்னா கூட நீங்கள் வந்து இந்த நம்பர் தான் ஸ்க்ரீனில் தெரியுதுல, இந்த நம்பர் தான் நீங்கள் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கேஷாக பே பண்ண போகிறீங்க அப்படின்னா நீங்கள் டேரெக்டாக வந்து தான் பே பண்ணணும்னு ஆல்ரெடி சொல்லியிருப்பேன். அதில் என்ன ஒரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் டேரெக்டாக வரீங்க அப்படின்னு சொன்னால் எங்களை ஒரு வாட்டி ஃபோன் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க, நான் இன்னைக்கு வரப்போகிறேன், நீங்கள் அவைலபிள் இருக்கீங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் இதை சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வேறு வேறு விஷயமா வந்து வெளியிலலாம் போயிருப்போம். அந்த டைம் நீங்கள் வந்துட்டு இங்கே வந்து பார்க்கும்போது நாங்கள் இல்லைன்னா நீங்கள் வந்து சும்மா போகிற மாதிரி தான் இருக்கும். அதுக்காக தான் ஒரு பிஃபோர் ஒரு ப்ரியர் கால் கொடுத்துட்டீங்க அப்படின்னா நாங்கள் இருக்கும்போது நீங்கள் வந்து எங்களை மீட் பண்ணிவிட்டு எங்ககிட்ட ஸ்கீமில் ஜாயின் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து போகிற மாதிரி இருக்கும். உங்களுக்குமே வந்து டேரெக்டாக பார்க்கும்போது ஒரு நம்பிக்கை வந்து வரும். அதனால தான் சொல்கிறேன். மட்டும் இல்லாமல் இப்போ 2000 தான் இருக்குது, 1000 ரூபாய் கட்டலாமா, 500 ரூபாய் கட்டலாமா, அந்த மாதிரிலாம் கேட்குறீங்க. இந்த ஸ்கீமில் இவ்வளோ தரீங்க, அந்த ஸ்கீமில் இவ்வளோ தரீங்க, இந்த மாதிரி கொஷின்ஸ்லாம் கேட்குறீங்க. அதுக்குமே வந்து ஒரு ஆன்சர் வந்து நான் சொல்லிடுறேன். இப்போ வந்து ஸ்கீம்னு ஒன்று வந்து நம்ம வச்சுருக்கோம் அப்படின்னா அது ஸ்கீமில் என்ன இருக்கோ அது நான் என்ன சொல்லியிருக்கனோ அது வந்து உங்களுக்கு செட்டில்மெண்ட் டைம் கரெக்டாக வந்து வந்துடும். ஓகேங்களா? இதுக்கு அது அதுக்கு இது அப்படின்ற மாதிரி எந்த ஒரு கொஷினை வந்து கேட்காதீங்க. ஏன்னா எல்லாம் ஒரு ஒர்க்கிங்ஸ் பண்ணி இவ்வளோ வந்தால் எனக்கும் ப்ராஃபிட்டாக இருக்கும், உங்களுக்கும் பெனிஃபிட்டாக இருக்கும் அப்படின்ற பேசிஸில் தான் ஸ்கீம்னு ஒன்று ரெடி பண்ணி அது வந்து உங்களுக்கு அனௌன்ஸ்மெண்ட்டாக வந்து சொல்லிக்கிட்டே இருக்கும். சரிங்களா? அதனால் இதுக்கு அது அதுக்கு இது தயவு செய்து வந்து கேட்காதீங்க. இது இல்லாமல் இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி நம்மக்கிட்ட எல்லா ஸ்கீம்லையும் இருக்கவங்க, பொங்கல் ஸ்கீமில், தீபாவளி ஸ்கீமில் அதிலெல்லாம் இருக்கவங்களும் திரும்பி தமிழ் நியூ இயர் ஸ்கீமில் ஜாயின் பண்ணலாமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஜாயின் பண்ணலாம், உங்களுக்கு விருப்பம் இருக்குது அப்படின்னா. அதுவுமே சொல்லிடுறேன், இந்த வீடியோ பார்த்துட்டு கம்பல்சரி எல்லாரும் ஜாயின் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறதுக்கான வீடியோ இது கிடையாது. யார் யாராலலாம் எங்ககிட்ட விருப்பப்பட்டு ஜாயின் பண்ண முடியுமோ அவங்க மட்டும் ஜாயின் பண்ணாலே போதுமானது. ஏன்னா நிறைய பேருக்கு வந்து டவுட்ஸாக இருக்குது, என்னப்பா நீ கொடுப்பியா, வீடியோஸ் போடுறியே, நீ யூடியூப்ல தான் உன்னை பார்க்குறேன், உன்னை நான் நேரில் பார்த்ததில்லை, நீ எப்படி நீ கொடுப்பியா அப்படின்ற மாதிரி கொஷின்ஸ் வந்து ரிப்பீட்டடாக கேட்டுகிட்டே இருக்காங்க. உங்களுக்கு நான் என்ன சொல்ல விரும்புகிறேன் அப்படின்னா, ஆல்ரெடி நம்மக்கிட்ட எவ்வளோ பேர் வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க அப்படின்றது எனக்கு தெரியும். வீடியோஸ் என்னை கண்டினியூஸாக வாட்ச் பண்ணுற உங்களுக்குமே தெரியும். இப்போ புதுசாக பார்க்குற ஆளுக்கு நான் வந்து இது சொல்கிறேன். அதோட PS Storesல Tamil new year scheme வந்து பார்க்குறோம். அதில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 5 ஸ்கீம் இருக்குது. 5 ஸ்கீமில் 2 மணி சேவிங் ஸ்கீம் இருக்குது, 2 ப்ரொவிஷன் ஸ்கீம் இருக்குது, அப்புறம் வந்து ஒரு Gold Scheme இருக்குது. ஓகேங்களா? இப்போ கோல்டு ஸ்கீமோட வீடியோ ஆல்ரெடி நம்ம சேனலில் அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு ஃபுல் வீடியோ வேணும்னா நம்ம சேனலில் போய் பாருங்கள். ஸ்கீம் டீட்டெயில் எல்லாமே சொல்லியிருப்போம். அதை பார்த்துட்டு உங்களுக்கு ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா நம்ம கிட்ட வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். அது இல்லாமல் மணி சேவிங் ஸ்கீமுமே இருக்குது. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா 12 மாதம் இருக்குது, 10 மாதம் இருக்குது. அதோட ஃபுல் வீடியோவை வந்து நம்ம சேனலில் இருக்குது, அதுவுமே போய் பார்த்துருங்க. ப்ரொவிஷன் வீடியோ நெக்ஸ்ட்டு வரப்போது நம்ம 600 ரூபா ப்ரொவிஷன், 300 ரூபா ப்ரொவிஷன், சரிங்களா? ரெண்டு ஸ்கீமாக வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அதில் என்னென்ன ஐட்டம்ஸ் வந்து இருக்குது அப்படின்றது பார்க்கணும் அப்படின்னா இன்னும் ஒரு 2-3 டேஸ் வெயிட் பண்ணுங்கள். அந்த வீடியோவுமே கம்மிங் சூன், ஓகேங்களா? அந்த வீடியோவுமே உங்களுக்கு வந்துடும். என்னென்ன ப்ரொவிஷன்ஸ், எந்த மாதிரி சூப்பரான பிராண்டட் ப்ரொவிஷன் வந்து நம்ம வந்து இந்த ஸ்கீமில் கொடுக்குறோம் அப்படின்றத வீடியோவில் நீங்கள் டேரெக்டாக பார்த்துட்டு நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். எப்படி வந்து டெலிவரி கொடுப்போம் அப்படின்றதும் உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா தீபாவளி ஆல்ரெடி முடிஞ்சிருக்கு. அந்த ஸ்கீமில் போயிட்டு பார்த்தீங்கன்னா அதோட வீடியோவுமே வந்து லிங்க்கில் கொடுத்துருக்கேன். கீழே லிங்க்கில் போய் பாருங்கள். எப்படி வந்து நம்மளுக்கு எல்லாருக்கும் டெலிவரி கொடுத்துருக்கோம், எவ்வளோ பேருக்கு கொடுத்துருக்கோம் அப்படின்றது நீங்கள் பார்த்துட்டு நம்மக்கிட்ட வந்து ஜாயின் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? மொத்தம் 5 ஸ்கீம் இருக்குது தமிழ் நியூ இயருக்கு. மறக்காமல் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. டேரெக்டாக வரேன்னு சொல்கிறீங்க அப்படின்னா எப்படி வரணும்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கூகுள் மேப்பில் லொக்கேஷன் வந்து எக்ஸாக்டாகவே கிடைக்கும். நீங்கள் என்ன டைப் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா PS stores Vetri Nagar அப்படின்னு சொல்லிட்டு கூகுள் மேப்பில் நீங்கள் டைப் பண்ணீங்கன்னு சொன்னால் நம்ம கடை வாசல்லே வந்து உங்களை விட்டுடும், சரிங்களா? நீங்கள் கூகுள் மேப்பில் போட்டு டைப் பண்ணி வர்றீங்கன்னாலும் எங்களுக்கு ஒரு கால் பண்ணிங்கன்னா தான், நாங்கள் அவைலபிள் இருந்தால் தான் நீங்கள் ஸ்கீமில் வந்து கேஷ் கட்டிட்டு ஜாயின் பண்ண முடியும், ஓகேங்களா? நீங்கள் ஆன்லைனில் பேமெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு கொடுத்துருக்க நம்பரில் பேமெண்ட் பண்ணிவிட்டு எந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ண சொல்கிறோமோ அந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஸ்க்ரீன்ஷாட் ஷேர் பண்ணிங்கன்னா தான் நீங்கள் ஸ்கீமில் ஜாயின் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி அர்த்தம். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கீமுக்கு கார்டு வந்து கிடையாது, மேனுவல் கார்டு வந்து கிடையாது, டிஜிட்டல் கார்டு தான் வந்து நம்ம கொடுக்க போகிறோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட PS ஸ்டோர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா மொபைல் ஆப்புமே ரெடி ஆகிட்டு இருக்கு, வெப்சைட்டுமே வந்து நம்மளுக்கு தனியாக இண்டிவிஜுவலாக நம்மளுக்கு வெப்சைட்டுமே ரெடி ஆகிட்டு இருக்கு, இண்டிவிஜுவலாக மொபைல் ஆப்புமே ரெடி ஆகிட்டு இருக்கு. எந்த மாதிரின்னு பார்த்தீங்கன்னா இப்போ அமேசான், ஃப்ளிப்கார்ட் அந்த மாதிரிலாம் நீங்கள் இருக்குல்ல, ஈஸியாக வந்து நீங்கள் பை பண்ணுற மாதிரி நம்மளோட காம்போ ஸ்கீம்ஸையுமே வந்து நீங்கள் ஈஸியாக வந்து நம்ம ஆப்பில் போயிட்டு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸ்கீமில் ஜாயின் பண்ணி நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வர ஃபெஸ்டிவல்ஸை நீங்கள் என்ஜாய் பண்ணுறதுக்காக இந்த ஆப்புமே வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது இல்லாமல் நீங்கள் பேமெண்ட் பண்ணுறீங்கன்னா எங்கள் சைட்லேருந்து கன்ஃபர்மேஷன் மெசேஜ் வர்றதுக்கு இப்போ கொஞ்சம் டிலேஸ் ஆகுது. 1 to 2 days இல்லை 3 டேஸ் வரைக்கும் டிலே ஆகுது. நீங்கள் பேமெண்ட் பண்ணிவிட்டு வெயிட் பண்ணுற மாதிரி இருக்குது. அந்த வெயிட்டிங் பீரியட்லாம் வந்து எவ்வளோ சீக்கிரம் ஷார்டன் பண்ண முடியுமோ அதுக்கான ஒரே வழி என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம PS ஸ்டோர்ஸோட ஆப் தான் வந்து உங்களுக்கு அதுக்கான வழி, ஓகேங்களா? அது வர்றதுக்கு லான்ச் ஆகிறதுக்கு இன்னும் 2 to 3 months வந்து ஆகும். ஆல்ரெடி வந்து போன வீடியோலுமே சொல்லியிருப்போம், அதோட ஸ்க்ரீன்ஷாட்டுமே வந்து வச்சுருக்கோம். நீங்கள் போயிட்டு அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும். வீடியோவோட லிங்க்குமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், வேணால் போயிட்டு செக் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? இப்போ எல்லாமே சொல்லிட்டேன், லொக்கேஷனுமே சொல்லிட்டேன். ஆஃபர் ஒன்று இருக்குன்னு சொன்னேன். அந்த ஆஃபர் என்னென்னா இப்போ சொல்கிறேன், ரிவீல் பண்ணுறேன். ஆஃபரில் வந்து நீங்கள் பெனிஃபிட் ஆகணும் அப்படின்னா இந்த ஆஃபர் என்ன சொல்கிறேனோ அது மாதிரி பண்ணுங்கள். இப்போ முக்கியமானது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆஃபர். ஆஃபர் வேணும்னா உங்களுக்கு Instagram பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க, Telegram பேஜில் ஜாயின் பண்ணிக்கோங்க, ஆஃபரை அவைல் பண்ணிக்கோங்க. Instagramமுக்கு ஒரு 50, Telegramமுக்கு 50, ஆக மொத்தம் 100 உங்களுக்கு ஆஃபர். மட்டும் தானான்னு கேட்டிங்கன்னா இல்லை, இது எல்லாமே வந்து நம்ம ஸ்கீமில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு தான், ஓகேங்களா?
இப்போது மொத்தமாக நான் காசு கொடுத்துட்றேன், எனக்கு எதனா ஆஃபர் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டும் கேட்குறாங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போது 2000 ரூபாய் 2000 ரூபாய் நான் 10 மாதம் ஏன் கட்டணும், இல்லை 2000 ரூபாய் 2000 ரூபாய் நான் 12 மாதம் ஏன் கட்டுறேன், நான் மொத்தமாக வந்து உங்கள்கிட்ட கட்டிடுறேன், எனக்கு எதனா ஆஃபர் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அவங்களுக்குலாம் என்ன ஆஃபர்னு பார்த்தீங்கன்னா அதுவுமே இருக்குது. 100 ரூபாய் ஆஃபர் உங்களுக்கு எப்போ கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, நெக்ஸ்ட் மந்த் பேமெண்ட் பண்ணுவீங்களா நம்மக்கிட்ட ஜாயின் பண்ணிவிட்டு, அப்போ நீங்கள் பேமெண்ட் பண்ணுறதுலேருந்து 100 ரூபாய் லெஸ் பண்ணிவிட்டு நம்மளுக்கு வந்து பேமெண்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் ஆஃபரை அவைல் பண்ணிக்கலாம். மட்டும் இல்லாமல் நம்மக்கிட்ட மொத்தமாக பேமெண்ட் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும் ஒரு ஆஃபர் இருக்குது. அது 10 மாதம் கட்ட வேண்டியது 9 மாதம் கட்டினீங்கனாலே போதும். 12 மாதம் கட்ட வேண்டிய ஸ்கீமு 11 மாதம் கட்டினீங்கனாலே போதும். ஒரு மாதம் வந்து உங்களுக்கு கன்செஷனாக வந்து தரோம். நீங்கள் ஒரு மாதம் பேமெண்ட் வந்து பண்ண தேவையில்லை. இதெல்லாம் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நான் மொத்தமாக பேமெண்ட் பண்ணுறேன்னு சொல்கிறாங்கல்ல, அவங்களுக்கு தான் இந்த ஆஃபர். இந்த ஆஃபர்லாம் எப்படி வந்து நீங்கள் அவைல் பண்ணலாம் அப்படின்னா, இந்த மாதம் லாஸ்ட் டேட்டு நீங்கள் இந்த ஸ்கீம்ஸ்லலாம் ஜாயின் பண்ணுறதுக்கு மறக்காமல் டேட்டை சேவ் பண்ணிக்கோங்க. 15ஆம் தேதிக்கு மேலே வந்துட்டு நான் ஸ்கீமில் ஜாயின் பண்ணுறேன்னு சொல்லி கேட்டிங்கன்னா ஸ்லாட் அவைலபிள் இருக்கவே இருக்காது, நீங்கள் ஜாயின் பண்ணவும் முடியாது. இதோட ஸ்கீம் எப்போ ஸ்டார்ட் ஆகும்னு பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் தமிழ் நியூ இயருக்கு தான் ஸ்டார்ட் ஆகும். அதுக்கு நடுவில் நீங்கள் ஜாயின் பண்ணவே முடியாது. ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.